அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். இப்போ ரெய்னி சீசன்றனால கொஞ்சம் எல்லோரும் சேஃபாக இருந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வீட்டான Ragi semiya எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
நல்லா
உதிரி உதிரியாக எப்படி Ragi semiya செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு பாக்கெட் Ragi semiya வந்து போட்டுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. தண்ணி தெளித்து தேவையான உப்பு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். அது கொஞ்சம் நல்லா ஊறணும். ஊறினா தான் நம்ம ஸ்டீம் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா வெந்து கிடைக்கும். அதுக்காக தான். அதனால நல்லா தண்ணி தெளிச்சிட்டு ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சிடலாம். அது வந்து கொஞ்சம் 5 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சு நம்ம அதில் ஸ்டீம் பண்ணுறதுக்காக துணி போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச சேமியாவை எடுத்து நம்ம இதில் ஸ்டீம் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சு தண்ணிலாம் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு இதில் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்டீம் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு செய்யும்போது தான் நல்லா வந்து நமக்கு சேமியா வெந்து கிடைக்கும். நீங்கள் ஊற வைக்காமல் அப்படியே வந்து ஸ்டீம் பண்ணிங்கன்னா சரியாக வேகாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. அந்த மாதிரி சாப்பிடவும் கூடாது. அதனால நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு தண்ணி தெளித்து ஊற வச்சுட்டு இதே மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும். நம்ம இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டீம் பண்ணி நம்ம பாத்திரத்தில் எடுத்தாச்சு. நம்ம சூடாக எடுக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஆறினோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும். இது லைட்டாக கொஞ்சம் ஆறணும். அதுக்காக தான் நம்ம இப்படி கிளறி கொடுத்துட்டு கட்டியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் உதுத்து விட்டுக்கலாம். பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஆற ஆற பார்த்தீங்கன்னா நமக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா கால் மூடி தேங்காய் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வந்து உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவும் நம்ம இனிப்புக்கு தேவையான சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிளறி விட்டோம்னா நமக்கு ஆற ஆற நமக்கு உதிரியாக கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ உதிரியாக நமக்கு கிடச்சிருச்சுன்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டேஸ்டியான எம்மியான Ragi semiya உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு டேஸ்டியான எம்மியான Ragi semiya உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்துச்சு, ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.